சில பேர்த்துக்கு என்ன ஆகும் அப்படின்னு சொன்னால், பெண்களை பார்க்கும்போது தவறான எண்ணங்கள் அதிகமாக வரும். இன்னும் சில நபர்களுக்கு தவறான படங்கள் பார்க்கக்கூடிய பழக்கங்கள் இருக்கும். இன்னும் சில நபர்களுக்கு என்ன ஆகும்னு சொன்னால் வந்துட்டு தவறான எண்ணங்கள் அதிகமாக ஓடிட்டே இருக்கும். அது பெண்கள் சம்மந்தப்பட்ட குறிப்பிட்டு அதிகமாக இருக்கும். இதற்கு காரணம் என்ன அப்படின்னு சொன்னால் வந்துட்டு, பெண்கள் அப்படிங்கிறவங்க என்னன்னு சொன்னால், ஆண்கள்கிட்ட பேசுகிறாங்க அப்படிங்கும்போது ரொம்ப நளினமாக பேசக்கூடாது. நளினமாக பேசும்போது என்ன ஆகும்னு சொன்னால், யாருடைய உள்ளங்களில் நோய் இருக்கோ, அவங்களுடைய இதயங்களில் நோய் இருக்குது, அந்த கெட்ட எண்ணங்கள், அந்த கெட்ட ஒரு எண்ணங்கள் ஓடிட்டே இருக்கும். அந்த மாதிரி நோய் உள்ள நபர்களுக்கு என்ன ஆகும்னு சொன்னால், இந்த மாதிரி நளினமாக பேசும்போது என்ன ஆகும்னா, அதோடைய பாதிப்பு ஏற்பட்டு என்ன ஆகும்னா, அவங்க அந்த தவறான எண்ணங்களுக்கு அது வழிவகுக்க ஆரம்பிச்சிடும். இப்போ எடுத்துக்காட்டுக்கு ஒரு சினிமா படம் பார்க்குறோம், அதில் என்னென்னா நிறைய காட்சிகள் வருது, அதில் பெண்கள் நளினமாக பேசுகிறோம், அது என்னன்னா நமக்கு வந்து பதியப்பட்டுரும். அதனுடைய பாதிப்பாக என்ன ஆகும்னு சொன்னால், நம்ம வாழ்க்கையில் அந்த தீய பார்வைகள், அந்த தீய எண்ணங்கள் என்ன நம்ம தீய செயல்கள் கொண்டு போய் சேர்க்கும், அதை நம்ம லீட் பண்ணும். இப்போ ஒரு நியூஸ் பேப்பர் படிக்கிறோம், அதில் ஒரு தவறான செய்தி வருது. தவறான செய்தி படிக்கணும்னா நமக்கு ஆழமாக அது பதியப்பட்டுரும். அது என்ன ஆகும்னா, அந்த விஷயம் வந்துட்டு ஜீர்ணிச்சு வெளியே போச்சுன்னா பரவாயில்ல, நமக்குள்ளுக்குள்ளேயே ஓடிட்டே இருக்கும். யாருடைய இதயங்களில் நோய் இருக்கோ என்ன ஆகும்னு சொன்னால் வந்துட்டு அதை வந்துட்டு ஒன்று ஒன்று என்னென்னா அதை வந்துட்டு அவங்கள தூண்டி விட்டுக்கிட்டே இருக்கும். அப்போ யார் யாருக்கு இந்த மாதிரி பிரச்சனை இருக்கோ, இந்த தவறான எண்ணங்கள் யாருக்கு அதிகமாக வருதோ, தவறான விஷயங்கள் பார்க்கக்கூடிய பழக்கங்கள் யாருக்கு இருக்கோ, என்ன பண்ண அப்படின்னா, ஃபஸ்ட்டு பெண்கள்கிட்ட வந்து என்னென்னு சொன்னால் பேசக்கூடாது, பெண்கள்கிட்ட பார்க்கக்கூடாது, மோஸ்ட்லி வந்துட்டு தவிர்ந்து இருக்கணும். தவிர்ந்திருந்தால் மட்டுமே இதற்கு வந்துட்டு நம்ம இதுலேருந்து வெளியே ஒரே வழி. இப்போ இதுக்கு எடுத்துக்காட்டு என்ன சொல்லலாம்னா, ஒருத்தருக்கு ஒரு நோய் வந்துருச்சு, அந்த நோய்க்குண்டான அடிப்படை காரணம் என்னவா இருக்கும்னா, ஒன்று தவறான மருத்துவமாக இருக்கும், இல்லை தவறான வாழ்க்கை முறையாக இருக்கும், இல்லை அவருடைய எண்ணங்களில் நோய் இருக்கும். இப்போ இதுக்கு என்ன வைத்திய முறை பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னால், அவருடைய உணவு பழக்க வழக்கங்களை ரெகுலேஷன் பண்ணணும். ஒரு நாளைக்கு 3 வேளை சாப்பிட்றாரா, 3 வேளை வேணாங்க 2 வேளை சாப்பிடுங்க, உங்களுக்கு ஜீரணம் ஆகலை, 2 வேளை சாப்பிட்றாரா 1 வேளை சாப்பிடுங்க. இந்த மாதிரி தவறான மருத்துவத்தில் மருத்துவத்தை விட்டுருங்க. அதை விட்டுட்டு என்ன பண்ணுங்கன்னு சொன்னால், விரதத்துக்கு வாங்க, ஒரு நாள் ஃபுல்லாக சாப்பிடாம இருங்க. அப்போ என்ன ஆகும்னா, ஒரு பழக்கத்துக்கு வந்து அடுத்த நாள்லேருந்து மாத்திரை மருந்துகள் நீங்கள் விட்டுறலாம். இந்த மாதிரி என்னன்னு சொன்னால் ஒவ்வொரு விஷயங்களும் நம்ம சொல்கிறோம்னு வச்சுங்களேன். அதே போல் ஒரு எண்ணங்களில் பிரச்சனை இருக்குது அப்படின்னா, அதற்கான ஒரு மாற்றாக வந்துட்டு இந்த மாதிரி பண்ணுங்க, இந்த மாதிரி நீங்கள் மனநிலையை வச்சுக்கோங்க, இந்த மாதிரி நம்ம சொல்லும் போது என்ன ஆகும்னா அதற்கு வந்துட்டு ஒரு நிலை ஏற்படும். அதே போல் யார் யாருக்கு இந்த பெண்கள் சம்மந்தப்பட்ட இந்த இது இருக்கோ என்ன பண்ணணும்னு சொன்னால், பெண்களும் சரி ஆண்கள்கிட்ட நளினமாக பேசக்கூடாது, ஆண்களும் என்ன சொல்லி பெண்கள்கிட்ட வந்துட்டு அப்படி பேசக்கூடாது. அப்போ என்னன்னு சொன்னால் வந்துட்டு முடிஞ்ச அளவுக்கு விலகியே இருக்கணும். விலகி இருந்தோம்னு சொன்னால் இது வந்து ஒருத்தர் வெளியே வர முடியும். இது வந்துட்டு சாதாரண ஒரு விஷயம் கிடையாது. அவங்க அவங்க உள்ளங்களில் அந்த இதயங்கள் என்னன்னு சொன்னால் அது ஆழமாக பதியப்பட்டிருக்கும். அது என்னன்னு சொன்னால் உள்ளே இருந்துகிட்டே தான் இருக்கும். அது வந்து மறையவே மறையாது, கடைசி வரை அது உள்ளுக்குள்ளேயே தான் இருக்கும். அதுலேருந்து நழுவறதுக்கு என்ன வழி அப்படின்னு சொன்னால், நம்ம இது மாதிரி என்ன பண்ணுறோம் அப்படின்னா, இது மாதிரி நம்ம ஒரு பத்திய முறையில், அதாவது பார்வையில் ஒரு பத்தியம், பேச்சில் ஒரு பத்தியம், செவியில் ஒரு பத்தியம், எண்ணங்களை ஒரு பத்தியமாக இருக்கும்போது இதுலேருந்து வெளியே வந்துடலாம். இப்போ எடுத்துக்காட்டு சொன்னால், ஒருத்தர் அதிகமாக மருந்துகள் எடுத்துட்டார், ரசாயன மருந்துகள். அதன் காரணமாக என்ன ஆகும்னு சொன்னால் வந்துட்டு அந்த ரசாயன மருந்துகள் உடம்பு உறுப்புகளில் போய் அந்த செல்களில் போய் கலந்துருச்சு. அது என்னன்னு சொன்னால் எப்போ வேணால் என்ன வேணால் பண்ணும். ஏன்னா அது ஜீர்ணிக்கப்படாது, வெளியே வராது. அதோடைய பக்க விளைவு அப்படிங்கிறது கடைசி வரைக்கும் இருக்கும்.
ஆனால் என்ன பண்ணலாம் அப்படின்னா, பத்தியத்தின் மூலியமா அந்த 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 மருந்துகளை விட்டுட்டு நம்ம என்ன பண்ணோம்னா, உணவு பழக்க வழக்கங்கள் மூலியமா பசிச்சா சாப்பிட்டு, தாக முடியாத தண்ணி குடிச்சிட்டு ஒரு முறையான முறையில் இருக்கும்போது என்ன ஆகும்னு சொன்னால், நம்ம அதிலிருந்து அது அப்படி தான் இருக்கும், நம்ம பாதுகாக்கப்பட்டுட்டே வருவோம். இப்போ யார் யாருக்கு உள்ளங்களில் இது மாதிரி தவறான எண்ணங்கள், தவறான இந்த மாதிரி செயல்கள் கூடிய ஒரு பழக்கங்கள் இருக்கோ, என்ன பண்ண அப்படின்னு சொன்னால், அது நமக்கு வந்துட்டு நம்ம ரத்தத்தில் அந்த எண்ணங்களில் போய் அது கலந்துருச்சு. இப்போ இதில் நம்ம என்ன பண்ணலாம், இந்த மாதிரி பத்தியங்கள் இருப்பதன் மூலியமா நளினமாக பேசக்கூடிய விஷயங்கள், சினிமா பார்க்குறது, யார் யாருக்கு இந்த மாதிரி கெட்ட எண்ணங்கள் அதிகமாக இருக்கோ சினிமா இந்த தொலைக்காட்சி விஷயங்கள் இதெல்லாம் தவிர்த்து இருந்துட்டு, மோஸ்ட்லி என்னன்னு சொன்னால் வந்துட்டு இந்த மாதிரி பெண்கள் சம்மந்தப்பட்ட எண்ணங்கள் அந்த மாதிரி தவிர்த்துன்னு சொன்னோம்னா நம்ம இதுலேருந்து வெளியே வந்துடலாம். ஆனால் அதெல்லாம் நம்ம பண்ணாமல், நம்ம கண் பார்வை நம்ம பேணுதல் செய்யாமல், நம்ம நாவை பேணுதல் செய்யாமல், செவியை பேணுதல் செய்யாமல், அதாவது நம்ம ஒரு ஒழுங்குபடுத்தாமல் நம்ம இதுலேருந்து ஒவ்வொருத்தரும் வெளியே வரவே முடியாது. நீங்கள் என்ன வேணால் பண்ணலாம், எவ்வளவு பெரிய மருத்துவம் பார்த்தாலும் அடிப்படை என்னவா அமையும்னு சொன்னால் அதுலேருந்து விலகி இருக்கிறதாம். இப்போ யார் யார் நமக்கு ஆகமாக்கப்பட்டவர்களாக இருக்கார்களோ, அதாவது அந்த மாதிரி நபர்கள் நம்மோடு பேசிட்டு அந்த மாதிரி என்னென்னு சொன்னால் நம்ம நளினம் இல்லாமல் விலகி இருந்தாலும் ஒருத்தன் வெளியே வந்துடலாம். இப்போ என்னென்னா, ஒரு பெண்கள் ஒரு ஆண் நளினமாக பேசுகிறாங்க அப்படின்னா, யாருடைய இதயங்களில் அந்த கெட்ட எண்ணங்கள் இருக்கோ, அந்த இதயங்கள் நோயுள்ள நபர்கள் இருக்காங்களோ, அவங்களுக்கு அது என்ன பண்ணுன்னா பாதிப்பு ஏற்படுத்தும். அவங்க இந்த பெண் மீது கெட்ட எண்ணம் படுவாங்க. அப்போ வந்து என்ன தெரியுதுன்னு சொன்னால், நம்ம ஒரு விஷயத்த வந்துட்டு ஒரு பொதுவாக பார்க்கும்போது இதெல்லாம் நடக்கக்கூடியதாக இருக்குது. அப்போ வந்து என்ன தெரியுது அப்படின்னா, பெண்கள் அப்படிங்கிறது என்னென்னு சொன்னால் நளினமான முறையில் பேசாமல் என்ன பண்ண அப்படின்னா, முடிஞ்ச அளவுக்கு என்னென்னா விலகி இருக்கிறது நல்லது. அதே போல் ஆண்களும் விலகி இருக்கிறது நல்லது. இப்போ இருந்தால் தான் இந்த மாதிரி தவறான விஷயங்கள் ஒருத்தர் வெளியே வர முடியும். நிச்சயமாக என்னென்னா, அவங்களோட இதயங்களில் நோய் உள்ளது. யார் அந்த குழஞ்சு பேசுகிறாங்களோ என்ன ஆகும்னு சொன்னால், அந்த நோயுள்ள நபர்கள் என்னென்னு சொன்னால் அந்த எண்ணங்களில் அந்த நினச்சிருவாங்க. இப்போ இது எந்தெந்த வகையில் இவங்க தூண்ட விடப்பட்டாங்களோ, ஒன்று இவங்க அவங்கள நினைக்கிறாங்க. நினைக்கும் போது என்னன்னு சொன்னால், அந்த அந்த பெண் இருக்காங்க அப்படின்னு சொன்னால், அந்த பெண் பற்றி இந்த ஆண் நினைக்கிறார் அப்படின்னா, அந்த பெண்களை பற்றி தவறான நினைக்கும் பொழுது அந்த பெண்கிட்ட அப்படி ஒரு எண்ணம் கிடையாது. இப்போ என்னென்னா, அந்த பெண்களோட கெட்ட விஷயங்கள், அந்த கெட்ட நெகட்டிவ் எனர்ஜி பூரா இவருக்கு வர ஆரம்பிச்சிடும். அதே போல் என்னன்னு சொன்னால், அந்த பெண் இருக்காங்க, இந்த ஆண்கிட்ட இந்த தவறான எண்ணம் இல்லை, இந்த பெண் தவறாக நினைக்கிறாங்கன்னு சொன்னால் அந்த நெகட்டிவ் இங்கே வந்துடும். அப்போ நம்ம யாரை பற்றியும் எதுவுமே நினைக்கக்கூடாது, யாரை பற்றி எதுவும் பேசக்கூடாது. அப்போ என்ன ஆகும்னா, அப்படி நம்ம பேசும்போது அவனோட நெகட்டிவ் எனர்ஜி, அந்த கெட்ட அந்த எண்ண அலைகள் என்னன்னு சொன்னால் கண்டிப்பாக வரக்கூடியதாக இருக்குது. இப்போ வந்து என்ன தெரியுது அப்படின்னு சொன்னால் வந்துட்டு, பொதுவாகவே நம்ம முடிஞ்ச அளவுக்கு தவிர்த்து இருக்கிறது நல்லது. நமக்கு தான் அந்த பிரச்சனை இருக்குன்னு தெரியும் போது நம்ம என்ன பண்ணால், ஒருத்தருக்கு வந்து உணவு சேர மாட்டேங்குது, ஒரு உணவு சேரல, ஒருத்தர் பிரியாணி சாப்பிட்டா சேரல, ஒருத்தருக்கு என்னென்னு சொன்னால் சாம்பார் சாதம் சேரல, ஒருத்தர் புளிச்சாப்பாடு சேரலன்னா தவிர்த்து இருக்கிறது நல்லதே தவிர, அதை நான் பண்ணி தான் ஆகணும் அப்படிங்கும்போது நம்ம உளப்பரிசுத்தம் பண்ணிட்டு நம்ம எதை வேணால் பண்ணலாம். அப்போ என்னென்னு சொன்னால், இது வந்து ஒரு முறையாக இருக்குது. நிச்சயமாக யாரோட இதயங்கள நோய் இருக்கோ அவங்க என்ன பண்ணுவாங்கன்னு சொன்னால், அந்த பெண்கள் மீது தவறான எண்ணங்கள் வர்றதுக்கு அது வாய்ப்பாக அமைஞ்சிரும். அப்போ யார் யாருக்கு இந்த பிரச்சனை இருக்கோ அவங்க என்ன பண்ணால், முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி நல்லினமான இருக்கக்கூடிய விஷயங்களில், சினிமாக்கள், இது மாதிரி கண் பார்வையில் தரக்கூடிய விஷயங்கள் எல்லாம் தவிர்த்து இருந்து கொஞ்சம் தவிர்த்து இருந்து வந்தாங்கன்னு சொன்னால், தவறான எண்ணங்கள், தவறான ஒருத்தரும் வெளியே வந்துடலாம். நன்றி.